MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்துல அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சந்தித்து பேசினார்கள். அந்த சந்திப்பில் அவர்களுக்கிடையே நடந்த பகிரங்க வார்த்தை மோதல், வாக்குவாதம் உலக அரங்கையே மிகப்பெரிய பரபரப்பை ஆழ்த்தியது. இப்போ வந்து அதனுடைய விளைவாக அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு அளித்து வந்து அந்த இராணுவ ஆதரவை, இராணுவ சப்போர்ட், மிலிட்டரி சப்போர்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இராணுவ உதவியை இடைநிறுத்தம் செஞ்சிருக்கிறாங்க, அடியோடு நிறுத்தில்ல. இந்த முடிவுதான் நிரந்தரம் என்று கருதிவிட வேண்டாம். செலன்ஸ்கிக்கு உக்ரைனுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற ஒரு முயற்சியாக இது இருக்கலாம், அவரை பணிய வைப்பதற்கு. இவங்க ட்ரம்ப் லைனுக்கு அவரை கொண்டுட்டு வரணும். இரண்டாவதாக, ஜெலன்ஸ்கியை அச்சுறுத்துவதன் மூலம் ஜெலன்ஸ்கி பக்கம் நிற்கக்கூடிய ஐரோப்பிய அரசுகளையும் அச்சுறுத்துவது, இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் இந்த முயற்சி. ஆனா மொத்தத்துல அந்த வெள்ளை மாளிகையில் நடந்த காரசாரமான அந்த உரையாடல், அதுவும் ஊடகங்களுடைய பார்வையில் நடந்த அந்த உரையாடல், அந்த உரையாடல்னாலதான் இப்ப நிறுத்தியிருக்காருன்னு கருத வேண்டாம். பார்க்க போனால் இந்த இடைநிறுத்தம், அந்த உரையாடல் இரண்டுக்குமே காரணம் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா ஒன்றை சாதிக்க விரும்புகிறது. எல்லா காலத்திலையும் விரும்புது, ஆனா இப்ப அவசரப்படுது, விரைவா அந்த நோக்கத்தை அடைஞ்சிடணும். ஏன்னா ட்ரம்ப் வந்து அமெரிக்க வாக்காளர்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தார். அவருடைய முழக்கம் என்ன? Make America great again, MAGA, make America great again. என்ன அமெரிக்காவுக்கு என்ன இப்ப சிறுமை வந்துருச்சு, ஒரு பெருமை தேடி கொடுக்க போறார் மீண்டும் என்று பார்த்தால், 1823ல மன்றோ என்று ஒரு அமெரிக்க அதிபர் இருந்தார். அவர் காலத்தில் அவர்கள் மன்றோ டாக்டரின், மன்றோ கொள்கைன்னு அறிவிச்சார். அது என்னன்னா, லத்தீன் அமெரிக்க நாடுகள், இந்த நாடுகள் எங்களுக்கு கொள்ளைப்புறம், நாங்க வட அமெரிக்கா, அவங்க தென் அமெரிக்கா, நடு அமெரிக்கா. இந்த நாடுகளை ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய குடியேற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கடந்த காலத்தில் இந்த லத்தீன் அமெரிக்காங்கிறதே என்ன பகுதினா ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் பேசக்கூடிய மக்கள். எப்படி அமெரிக்காவில் பெரும்பாலானவர்கள் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களோ அதுபோல இந்த லத்தீன் அமெரிக்காவில் குடியேறினவர்கள் பெரும்பாலும் ஸ்பானிய, போர்ச்சுகீசிய மக்கள். அவங்க மொழி குடும்பம் லத்தீன் மொழி குடும்பம்னு கருதப்பட்டதுனால அந்த பேர் லத்தீன் அமெரிக்கான்னு வந்துச்சு. அந்த லத்தீன் அமெரிக்காவை தங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது என்பது அமெரிக்காவினுடைய ஒரு கனவு. 1823 அவங்க அறிவிச்சார். அதாவது ஐரோப்பிய காலனி ஆதிக்கத்தை எதிர்ப்பதாக சொல்லி அமெரிக்க காலனி ஆதிக்கத்தை உறுதிப்படுத்த விரும்பினாங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்காவை சாராமல் இயங்குகின்றன. கியூபாவினுடைய நிலைமை நான் நல்லா தெரியும். அமெரிக்காவினுடைய அடிவயிற்றில் ஒரு குத்தீட்டி போல அது குத்தி நிற்கிது கியூபா. எவ்வளவோ பொருளாதார தடைகள், முற்றுகைகள், நடவடிக்கைகள் எடுத்தும் கூட கியூபாவை அமெரிக்காவால் பணிய வைக்க முடியல. கியூபா மேல அவங்களுக்கு இருக்கிற கோபம் என்னன்னா, கியூபாவை பார்த்து பல லத்தீன் அமெரிக்க நாடுகள் நடந்து கொள்றாங்க. பொலிவேரியன் அலையன்ஸ் ஒரு கூட்டணி நாடுகளுடைய குழு இருக்கு. அவங்க அமெரிக்காவுக்கு பணிவதில்லை. இன்னும் வெனிசுவேலா, பெரு, பொலிவியா, கொலம்பியா போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகள் அமெரிக்காவினுடைய பாட்டுக்கு ஏற்ப தாளம் போட மறுக்கிறாங்க. இது ஒரு அமெரிக்காவுக்கு இருக்கிற கோபம். 71ல சிலே நாட்டுல அன்னைக்கு இருந்த அதிபர் சல்வடார் அலண்டேயை கவிழ்த்து விட்டு அவருடைய இடத்துக்கு இவங்க வந்து வேற பினோஷே என்ற ராணுவ சர்வாதிகாரியை அமெரிக்கா கொண்டு வந்து அமர்த்தியது. CIA சூழ்ச்சியினாலதான் அது நடந்துச்சுங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா இன்னைக்கு அதே பினோஷேவை தூக்கி எறிந்து விட்டு அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள் ஒன்றாக்கிய சிலேயில் ஒரு ஜனநாயக அரசை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பினோஷே நாட்டை விட்டு தப்பியோடி உலக நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த போது அவர் உயிரிழந்துட்டார். வெனிசுவேலா இவங்க திரும்ப திரும்ப கவிழ்க்க முயற்சி பண்றாங்க, ஆனால் அது தொடர்ந்து எதிர்த்து நிற்கிது. இன்னும் பெரு போன்ற நாடுகள்ல வெறும் ஸ்பானிய மக்கள் மட்டுமல்ல, அந்த மண்ணின் மக்களான பழங்குடி மக்கள் அவங்க தங்களுடைய தற்சார்பை உறுதி செய்து கொள்றாங்க. இது ஒரு பக்கம். ஆனா இந்த மன்றோ கொள்கையை பிற்காலத்துல முதல் உலகப் போருக்கு பிறகு, குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பா முழுவதிலும் அமெரிக்கா செயல்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு புதிய காரணமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கம்யூனிஸ்ட் அபாயம் பரவுகிறது, ஒவ்வொரு நாடா கம்யூனிஸ்ட் நாடாகிட்டு இருக்கு, அதை தடுக்கணும்னா நாங்க தலையிடணும். உலகத்துல கம்யூனிஸ்ட் நாடுகள் அதிகரித்தால் அது அமெரிக்க பாதுகாப்புக்கு ஆபத்து. எனவே அமெரிக்காவையும் ஐரோப்பிய முதலாளித்துவ நாடுகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்க வந்து அப்படி செய்யணும்னு சொல்லி அவங்க அந்த அடிப்படையில் தான் நாட்டோ ஒப்பந்தம், ருஷ்யா தலைமையில சோசியலிச நாடுகள் ஒரு வார்சா ஒப்பந்தம் வச்சிருந்தாங்க. அதுக்கு போட்டியா இவங்க வந்து நாட்டோ ஒப்பந்தம் வச்சிருந்தாங்க. இதை தவிர சீனாவை முற்றுகையிடுவதற்கு பல இராணுவ ஒப்பந்தங்களை ஏற்படுத்தினாங்க. ஆனா சீனாவை அவங்களால பணிய வைக்க முடியாத போது சீனாவோடு அமெரிக்கா போய் நிக்சன் காலத்துல நல்லுறவு கொண்டுச்சு. இப்படி சிக்கலான ஒரு சூழல். நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். சோவியத் வல்லரசாக வளர்ந்திருந்த காலத்துல அமெரிக்க வல்லரசு, சோவியத் வல்லரசு ரெண்டும் ரெண்டு பக்கம். சாதாரண வல்லரசுகள் அல்ல, சூப்பர் பவர்ஸ், பெரு வல்லரசு. ரெண்டு கிட்டையும் ஆயிரக்கணக்கான அணு கருவிகள், அணு ஆயுத கருவிகள் இருந்தன. பொருளாதாரத்தில் வலிமை பெற்ற படைத்த நாடுகள். உலகத்தில் நிறைய செல்வாக்கு மண்டலங்கள் அவங்களுக்கு கீழே இருந்துச்சு. அமெரிக்கா வியட்நாமை ஆக்கிரமிச்சது, பிற்காலத்துல சோவியத் நாடு ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிச்சிச்சு, படையென பண்ணிச்சு. கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஹங்கேரி, போலந்து இந்த நாடுகள்லாம் அந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக கலகம் உண்ட போது ருஷ்ய படை அந்த நாடுகளுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இந்த காலம் வந்து ஒரு பனிப்போர் காலம்னு சொல்லப்படுது, கோல்டு வார் பீரியட். இந்த கோல்டு வார்ல இந்த ரெண்டு பெரு வல்லரசுகளும் உலக அரங்கத்தில் வலிமையோடு ஒன்றை ஒன்று எதிர்த்து நின்றன. கியூபாவில ஒரு ஏவுகணை நெருக்கடி ஏற்பட்ட போது அணு ஆயுத போர் மூலமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. ஒரு மூன்றாம் உலக போர் மூன்று, அமெரிக்கா ஒரு பக்கம் ருஷ்யா ஒரு பக்கம் நின்று அதனால ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு விடும் என்று எல்லோரும் அச்சப்பட்டாங்க. இந்த காலமெல்லாம் போய் இந்த இரண்டு துருவ உலகம் என்று கருதப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து உலக அரசு தந்திர மொழியில் சொல்லப்படுறது. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், புவியியல்ல ஒரு துருவம் மட்டும் இருக்காது, ரெண்டு துருவம் இருக்கும். ஆனா ரெண்டு துருவ உலகம் என்பது அரசியல்ல அன்னைக்கு கருது. ஆனா பல துருவங்கள் இருக்கு, மற்ற துருவங்கள் இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் இருக்கு, மூன்றாம் உலக நாடுகள் இருக்கு, புதிதாக விடுதலை பெற்ற நாடுகள். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் தான் இங்க உலகத்தை ரெண்டா பிரிச்சு கணிச்சார். ஆனால் சோவியத் யூனியன் வீழ்ச்சி அடைந்து 80கள்ல சோவியத் யூனியன் வீழ்ச்சி அடைந்து பெர்லின் சுவர் இடிக்கப்பட்டு கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் ஒவ்வொன்றாக சோவியத் வலயத்திலிருந்து வெளியேறி தங்களுக்கென்று ஒரு முதலாளித்துவ அரசுகளை உருவாக்கி கொண்டதற்கு பிறகு சீனத்திலும் அது போன்ற ஒரு பின்னடைவு ஏற்பட்டதற்கு பிறகு ஒரு கியூபா, ஒரு வியட்நாம், இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஒரு சில அரசுகள் மட்டும்தான் சோசியலிச அரசுகளாக கருதப்பட்ட ஒரு நிலையில இரு துருவ உலகம் ஒரு துருவ உலகம் ஆகிவிட்டதாக கருதப்பட்டது. Unipolar world. இந்த ஒரு துருவம் எது? அமெரிக்கா. அதுதான் ஒரே துருவம் உலகத்துக்கு. மற்ற நாடுகளும் அதுக்கு கீழே. இவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வசதி போல அரசியலை கையாண்டாங்க. யுகோஸ்லாவியாவில பிரச்சனைகள் ஏற்படும் போது ஒரு அணுகுமுறையை கையாளுறது, இலங்கையில சிக்கல் வந்துச்சுன்னா அதுல வேற ஒரு அணுகுமுறையை கையாளுறது, இப்படி பலவிதமான அணுகுமுறைகளை கையாண்டு உலக நாடுகள்லாம் தாங்கள் சொல்றதை கேட்கும்படி வச்சுக்கிட்டாங்க. குறிப்பா இந்தியா போன்ற நாடுகள்ல இந்த எல்பிஜின்னு சொல்லப்படுகிற லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், தாராளிகம், அதற்கு ஏற்பட்ட புது தாராளிய கொள்கைகள், இதெல்லாம் அமெரிக்க செல்வாக்கை வளர்ப்பதற்கு உதவியா இருந்துச்சு. இந்த ஒரு துருவ உலகம் என்ற அந்த மாயை, அமெரிக்கா உருவாக்கிய அந்த மாயை இன்னைக்கு பெரும்பாலும் கலைஞ்சு போயிடுச்சு. ஒரு காரணம் என்னன்னா, சீனா இன்றைக்கு ஒரு பொருளியல் வல்லரசாக எழுந்து நிற்கிறது. இப்ப ட்ரம்பை போல சீன தலைவர்கள் டமார அடிக்கிறது இல்லை, சத்தம் போட்டு பேசுறது இல்லை, கத்திக்கிறது இல்லை. ஆனா ரொம்ப அமைதியா உலகமெங்கும் தங்களுடைய ஆதிக்கத்தை பரப்புவதற்கு அவங்க உழைக்கிறாங்க. இலங்கையில ஒரு கொழும்பு துறைமுகத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. கம்மன்தோட்டாவில் கடற்படை தளத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்திய பெருங்கடலுடைய கடல் வழியில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு வழி செய்யறாங்க. இப்ப ட்ரம்ப் வந்த பிறகு கூட பனாமா கூட ருஷ்யா வச்சிருந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னு கேட்டார். மன்னிக்கணும், ரஷ்யால சீனா. ஏன்னா சீனா வந்து ஒரு பெல்ட் அண்ட் ரோடு ப்ராஜெக்ட்னு உலகம் பூரா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சாலை வழி, வான்வழி, கடல் வழி, இந்த வழிகள் எல்லாவற்றிலும் அவங்க சரக்குகளை உலகமெங்கும் அனுப்புவதற்காக அவர்கள் ஒரு ஒழுங்கு செய்து, அதுக்குதான் பழைய ஓல்டு சில்க் ரூட்னு சொல்றாங்க. அந்த காலத்துல பட்டு வணிகத்துக்கு பயன்படுத்திய பாதையை போல இன்னைக்கு சீனம் உருவாக்கக்கூடிய ஏராளமான சரக்குகளை உலகமெங்கும் கொண்டு போறதுக்கான வழிகள், அந்த வழிகளுக்கு பாதுகாப்பு, கடல் வழி பாதுகாக்கப்படணும், கொள்ளையர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கணும், மற்ற வல்லரசுகள்ட்ட இருந்து பாதுகாக்கணும். அதற்கு எல்லா இடத்திலும் இராணுவ தளங்கள், கடற்படை தளங்கள், இதெல்லாம் வேணும். இது இன்னைக்கு அமெரிக்காவுக்கு ஒரு போட்டியாக எழுந்திருக்கிறது.
இன்னொரு பக்கம் ருஷ்யா. புத்தினுடைய பெரிய என்ன, லெனின் தலைமையில, பிற்காலத்துல ஸ்டாலின் தலைமையில, அப்புறம் குருஷேவ் தலைமையில, பிரஷ்னேவ் தலைமையில இருந்த மாதிரியான ஒரு பெரிய சோவியத் வல்லரசு. ஆனா அந்த வல்லரசுகள் சோசியலிச வல்லரசாக இருந்தது. இப்ப சோசியலிசம் கூடாது. சோசியலிசத்தை ஒழிச்சு அதிகார வர்க்க தனியார் முதலாளித்துவத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். நேற்றைய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு முதலாளித்துவ நிர்வாகிகளா மாறி இருக்கிறார். அரச முதலாளித்துவம், அதிகார வர்க்க முதலாளித்துவம். இது ஒரு பக்கம் ருஷ்யாவினுடைய வலிமை. எனவே புத்தின் என்ன பண்றாருன்னா, இந்த ருஷ்யாவை ஒரு பேரரசாக, ஜாராட்சி காலத்தில் இருந்தது போல, லெனின் காலத்தில் இருந்தது போல ஒரு பேரரசாக உருவாக்கணும். அதுக்கு இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் சுதந்திரமா போனாங்க பாருங்க, பிரிஞ்சு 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 தனித்தனி நாடா இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்ஸா மாறினாங்களா, அவங்களை எல்லாம் ருஷ்ய ஆதிக்கத்தின் ருஷ்ய சொல் பேச்சு கேட்க வைக்கும். இந்த ருஷ்ய ஆதிக்கம் விரிவாவதை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகள் NATO, North Atlantic Treaty Organisation, வட அட்லாண்டிக் ஒப்பந்த நிறுவனத்தை புதிய நாடுகளுக்கு நீட்டுறாங்க. கொர்பச்சேவ் ருஷ்ய அதிபராக இருந்தபோது, ருஷ்யாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளராக அவர் இருந்த காலத்தில் பெர்லின் சுவர் இடிந்த போது இதுக்கு மேல நாட்டோ விரிவுபடுத்தப்படாது என்று மேலை நாடுகள் உறுதி கொடுத்தார். ஏன்னா நாட்டோ வந்து விரிவுபடுத்தப்படுதுன்னா என்ன அர்த்தம்? ருஷ்யாவினுடைய எல்லையில் இருக்கிற ஒரு நாட்டுக்கு நாட்டோ வந்துடுச்சு, ஹங்கேரிக்கு வந்துடுச்சு, போலந்துக்கு வந்துடுச்சுன்னா அந்த நாட்டில் அமெரிக்க மற்றும் அட்லாண்டிக் நாடுகளுடைய இராணுவ தளவாடங்கள் நிறுத்தப்படும், படைத்தளமாக உருவாகும். செங்கடல்ல கருங்கடல்ல அவர்களுடைய போர்க் கப்பல்கள் வந்து நிற்கும். அப்ப இது ருஷ்யாவுக்கு ஆபத்துன்னு புத்தின் கருதினார். எனவே நாட்டோவை விரிவுபடுத்தக்கூடாதுன்னு அதை மீறி இவங்க விரிவுபடுத்த முயற்சி பண்ணார். அப்ப உக்ரைன் பக்கத்துல இருக்கிற நாடு, இன்னும் சொல்ல போனால் புத்தினுடைய பார்வையில இந்த லெனின் ஸ்டாலின்லாம் வந்து எல்லா மொழிகளுக்கும் உரிமை, தேசிய இனங்களுக்கெல்லாம் சுயநிர்ணய உரிமைன்னு சொல்லி இந்த உக்ரைனை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா உக்ரைனுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது, உக்ரைன் ரஷ்யாவில ஒரு அங்கம் தான், ஒரே பகுதி தான் என்று சொல்லி புத்தினுடைய வாதம். அதனாலதான் அவர் கிரீமியாவை முதல்ல போய் கைப்பற்றினார். ஏன்னா சோவியத் ஒன்றியம் ஒன்றாக இருந்த போது ருஷ்ய ஆதிக்கம் பரவி நிறைய ருஷ்யர்கள் போய் இந்த தேசிய இன பரப்புகளை குடியேறிட்டார். உக்ரைன்ல நிறைய பகுதிகள் ருஷ்யர்கள் பெரும்பான்மை ஆயிட்டார். அந்த பகுதிகளை எல்லாம் அவங்க ருஷ்யாவோட இணைக்க கோரி போராடினாங்க. அவங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லி இப்ப கூட டொனெட்ஸ்ன்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில ருஷ்யர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளை தான் முதல்ல போய் ருஷ்ய படை கைப்பற்று. இதுக்கு முன்னாலேயே அவங்க கிரீமியாவை கைப்பற்றி சேர்த்துட்டாங்க. உலகம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையான உக்ரைனுக்குள்ள அவர் படையெடுக்கும் போது அதற்கான எதிர்ப்பு மிக கடுமையா இருந்துச்சு. எல்லாரும் நினைச்சாங்க, 3 வருஷம் ஆச்சுங்க இந்த போர் வந்து 2022 பிப்ரவரியில தொடங்குனுச்சு. ஏதோ சில நாட்கள்ல உக்ரைன் தலைநகர் கீவ் வீழ்ச்சி அடைஞ்சிரும், உக்ரைனுடைய முக்கிய நகரங்களை எல்லாம் ரஷ்யா கைப்பற்றிடும் என்றெல்லாம் எதிர்பார்த்தாங்க. நான் கூட பயந்தேன், அப்படிதான் நடந்துருமோன்னு பயந்தேன். ஆனால் உக்ரைன் வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற அதிபர் விளாடிமிர் zelensky, இவர் ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர், நாடக நடிகராக இருந்தவர். ஆனால் மக்கள் 60 விழுக்காட்டுக்கு மேல் அவரை தேர்தலில் தேர்ந்தெடுத்தார். அவங்க முடிவுப்படி பார்த்தீங்கன்னா இவர் அந்த மக்களை ஒன்று திரட்டி, இப்ப ட்ரம்ப் நாங்க கொடுத்த ஆயுதங்கள்னாலதான் நீங்க போர்ல நின்னீங்கிறார். அது ஒரு அரை உண்மை. ஏன்னா there is no free லஞ்ச்னு சொல்றாங்க. அமெரிக்கா ஒன்னும் ஓசிகளை கொடுக்கல ஆயுதம்லாம். அமெரிக்க பொருளாதாரம் தாக்கு பிடிச்சு நிக்கணும்னா அமெரிக்க ஆயுதங்கள், போர் தளவாடங்கள் விற்பனையாகணும். அந்த போர் தளவாடங்கள் ஆயுதங்கள் விற்பனையாகணும்னா உலகில் ஒரு பகுதியில போர் நடக்கணும். அப்ப இந்த ஆயுத தளவாடங்களை, இந்த ஆளில்லாத விமானங்கள், ஆளில்லாமல் பறக்கிற விமானங்கள், ட்ரோன்ஸ், இதையெல்லாம் அமெரிக்கா மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்துதான் உக்ரைனுக்கு கொடுத்தாங்க. உக்ரைன் அதற்கான விலை கொடுத்து வாங்குது. ஏன்னா உக்ரைன் வந்து ரொம்ப வளமான ஒரு தானியங்கள், நம்ம நெற்களஞ்சியம்னு இங்க சொல்றோம் பாருங்க, அது மாதிரி ஒரு பெரிய கோதுமை களஞ்சியம், மற்ற ஓட்ஸ், மற்ற தானியங்கள் விளையக்கூடிய ஒரு பகுதி அது. ரொம்ப முப்போகம் விளைந்தல் நம்ம தமிழ்நாட்டுல சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி எல்லா காலத்திலும் விளைச்சல் தரக்கூடிய ஒரு பகுதி அது. அந்த செல்வம் முழுவதையும் அவங்க திரட்டி பண்ணாங்க. இதை தவிர உக்ரைனுக்கு இருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னா, ரேர் மெட்டல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்றாங்க, அருமாழைகள் என்று நான் தமிழ்ல சொல்றேன், அருமாழை அப்படின்னு. இந்த அருமாழைகளும் ரொம்ப அரிதான சில கனிம பொருட்கள். டைட்டானியம் நம்ம கேள்விப்பட்ட பேர். இங்க கூட தமிழ்நாட்டுல கலைஞர் ஆட்சி இருக்கும்போது டைட்டானியம் எடுப்பதற்காக தேரிக்காட்டுல அந்த செம்மணல்ல நிலத்தை எல்லாம் விற்க சொல்லி கேட்டாங்க டாட்டாவுக்கு. மக்கள் விற்க மறுத்ததுனால அந்த ப்ராஜெக்ட் வரல. அந்த டைட்டானியம் போன்ற பொருட்கள், லிதியம்னு சொல்லி இன்னைக்கு உலகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தேவை எதுக்கு எழுந்திருக்குன்னா, புதை படிவ எரிபொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு எதிர்ப்பு உருவாயிருக்கு. அதனால கார்பன் உமிழ்வுகள் அதிகமாகுது. கார்பன் உமிழ்வுகளால் என்ன ஏற்படுதுன்னா புவி வெப்பமாகுது. புவி வெப்பமாவதால் கடல் நீர் உயருது. தட்பவெட்ப நிலைமையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுது. பல புதிய நோய்கள் பரவுது. எனவே இந்த புதை படிவ எரிபொருட்களை பயன்படுத்தக்கூடாது, கார்பன் உமிழ்வுகளை கட்டுப்படுத்தணும். இந்த கரிம உமிழ்வுகளை கட்டுப்படுத்துவதற்காக கடந்த காலத்தில் ஒப்பந்தம் செய்யப்படும், பாரிஸ் ஒப்பந்தம்.
ட்ரம்ப் என்ன பண்ணார் தேர்தல் பிரச்சாரத்திலேயே, சென்ற முறை, இந்த முறையில சென்ற முறையே, இது ரெண்டாவது பதவி காலம்ல, இது நான் வந்தா இதை விட்டு வெளியேறிடுவேன் சொன்ன மாதிரி வெளியேறிட்டார். பைடன் வந்த பிறகு திரும்ப அந்த ஒப்பந்தத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா இப்ப திரும்ப அவர் நான் வெளியேறிடுவேங்கிறார். இப்ப கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரக்கூடாது, கரிம உமிழ்வுகளை தடுக்கணும் என்றால் நம்ம பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் அப்புறம் எரிவாயில் ஓடக்கூடிய கார்கள் வண்டிகளுக்கு பதிலாக என்ன செய்யணும்னா, நம்ம எலக்ட்ரிக் கார்னு சொல்றோம்ல, இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு சொல்றாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சு. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் கூட அந்த ஸ்கூட்டர் வந்திருக்கு. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எப்படி இயங்குது? இது மின்கலத்தின் வழியாக இயங்குது, பேட்டரியை போட்டு இயங்குது. பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரிக்கு தேவையானது இந்த மாதிரி பேட்டரிஸ். அதே போல நம்முடைய எல்லோரும் நம்ம கைபேசி வச்சிருக்கோம், அலைபேசிங்கிறோம் இல்லையா, அதுக்கான பேட்டரி. இந்த நிறைய பேட்டரிகளுக்கான அரிய கனிம பொருட்கள் இது உக்ரைன் நிறைய உக்ரைனுடைய மண்ணில் புதைஞ்சு கிடக்கு. இப்ப இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா காஷ்மீர்ல லித்தியம் நிறைய கிடைக்கும். இந்தியா வெளியாரெல்லாம் நிலம் வாங்கணும்னு சொல்றதெல்லாம் அதை எடுக்கிறதுக்கு தான். இந்த மாதிரி ஒரு தேவை உக்ரைன்ல இருக்கு. இப்ப இது ருஷ்யாவுல புட்டின் படையெடுப்பதற்கு அதுக்கு ஒரு தூண்டுதல் எதுன்னா இந்த உக்ரைனுடைய அருமாழைகளும் இந்த அரிய கனிம பொருட்களும். இதே போல அமெரிக்கா என்ன சொல்றான், நான் உனக்கு ஆயுதம் கொடுக்கிறேன், உனக்கு ஆதரவு கொடுக்கிறேன், ஐநாவுல உனக்காக பேசுறேன், ருஷ்யாவை கண்டிக்கிறேன், ஆனா நீ உன்னிட்ட இருக்கிற இந்த அரிய கனிம பொருட்களை எங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் ட்ரம்போட கோரிக்கை என்னன்னா, என்ன இருக்கோ அது 50 விழுக்காடு எனக்கு கொடுத்துரு, உனக்கு பாதி எனக்கு பாதி, இதை கொடுத்துடணும். இதெல்லாம் ஒரு கோரிக்கை. zelensky அதை மறுத்துடல, ஆனா அதெல்லாம் யோசிப்போம் பேசுவோம், உடனே செய்ய முடியாது. ஆனா இவர் என்ன பண்ணாரு, ட்ரம்ப் இவரை சுத்தமா அலட்சியப்படுத்திட்டு நேரா புத்தினோடு பேச்சுவார்த்தை உக்ரைன் அமைதி குறித்து. உக்ரைன் மக்களுக்கு சம்பந்தமே இல்லை, உக்ரைன் அதிபரை கூப்பிடவே இல்லை, உக்ரைன் தூதர் கூட இல்லை, இவரே பேச்சு நடத்துறார். யாரோட? புத்தினோட. புத்தினுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா போர்க்களத்துல ருஷ்யாவுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டு, ருஷ்ய நிலத்திற்குள்ளேயே உக்ரைன் படை ஒரு சில இடத்துல நுழைஞ்சிடுச்சு. ருஷ்யாவுக்குள்ள பெரும் எதிர்ப்பு இந்த போருக்கு. எதிர்கட்சி தலைவர்கள் சில பேர் கொலை செய்யப்பட்டார்கள், சில பேர் சிறையில் கிடக்கிறாங்க. தேர்தலில் போட்டி போடலாம் புத்தினை எதிர்த்து, ஆனால் அவங்க போரை குறை சொல்லக்கூடாது, புத்தின் மேல ஊழல் புகார் சொல்லக்கூடாது. அப்படிதான் தேர்தலே. எனவே ட்ரம்ப் மட்டும் உலகத்தில் தனித்து நின்று இதை செய்ய முடியாது. இந்தியா என்ன செய்ய போது நமக்கு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஜெய்சங்கர் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் பகவத்கீதையை பார்த்து அயலுறவு கொள்கை வகுக்கிறோம்னு சொன்னோம். யாருங்க? ஜெய்சங்கர் புத்தகமே எழுதியிருக்கார். அது என்னது? பகவத்கீதையை பார்த்து என்ன, ருஷ்யா கிட்ட இருந்து நாங்க வந்து எரிபொருள் வாங்குறோம், இயற்கை எரிவாயு வாங்குறோம், ஆயுத தளவாடங்கள் வாங்குறோம். அமெரிக்கா கிட்ட இருந்தும் ஆயுத தளவாடங்கள் வாங்குறோம். அமெரிக்கா என்ன பண்றான்? பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் சரி செய்யணும், ஏற்றுமதி இறக்குமதிக்கான இடைவெளியை சரி செய்யணும்னா நான் கொடுக்குற ஆயுதத்தை நீ வாங்கி கேட்கலாம். இதுதான் ட்ரம்போட மோடி செஞ்சுக்கிட்ட உடன்பாடு. அந்த ஆயுதங்களை அவர் வாங்கிட்டு இருக்கிறார். இந்த பக்கம் இதை வாங்கலாம். இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பது இஸ்ரேல் இருந்து ஆயுதமா? இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து குவாட்ரிலேட்டரல் அலையன்ஸ் சொல்லி ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியா ஒரு ஒப்பந்தம். பேருக்கு சொல்றாங்க உரையாடல்னு. என்ன உரையாடல்னா என்ன? கடல்ல போய் கடற்படை பயிற்சி எல்லாமா நடத்திட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் I2U2, U2I2 இது ஒரு ஒப்பந்தம். United States, United Arab Emirates, India, Israel, Israel America ஐக்கிய அரபு அமீரகத்தோடு சேர்ந்து ஒரு ஒப்பந்தம். இவ்வளவு ஒப்பந்தங்களையும் பண்ணி வச்சிருக்கு இந்தியா. ஆக சீன செல்வாக்குக்கு எதிராக இலங்கையில் சீனாவுடைய செல்வாக்கை குறைப்பதற்காக அமெரிக்காவின் தயவை நாடுகிற நிலையில இருக்கிறார். அப்ப ருஷ்யா கிட்ட இருந்து ஒரு உறவு, அமெரிக்காவோடு ஒரு உறவு, இஸ்ரேலுடன் உறவு, வாய்மொழியாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு, இவ்வளவு குத்தி அடிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, பகவத்கீதையில் சொல்லியிருக்கு, நீ எந்த பக்கம் சேர்ந்தாலும் எப்படியாவது வெற்றி பெறணும்னு பாரு, அதுதான் உன் கடமை. அதாவது சத்திரிய கடமையை ஜெய்சங்கர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இவ்வளவு சிக்கல் அமெரிக்க இந்தியா என்ன செய்ய போதும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா உக்ரைன் போர் முடிய வேண்டும். உக்ரைனில் ருஷ்யா ஆக்கிரமித்த பகுதிகளிலிருந்து ருஷ்யா வெளியே நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பல லட்சம் உக்ரைனிய அகதிகள் அண்டை நாடுகள்ல இருக்காங்க. அவர்களெல்லாம் தாய்நாடு திரும்புகிற சூழல் ஏற்படும். ருஷ்யாவில் புத்தின் ஆட்சி ஒழிந்து ஒரு ஜனநாயக அரசு மலரும். அது ஒன்றுதான் அமைதிக்கு வழி என்றால் அது நடக்கணும். ஐரோப்பிய நாடுகள் இந்த நேரத்தில் உக்ரைனுக்கு உதவி செய்து பாதுகாத்து உலகத்தில் அமெரிக்காவும் ருஷ்யாவும் நினைத்தது நடக்காது என்பதை மெய்ப்பிக்கிறதுக்கு சரியான தருணம். அப்ப இந்த முகாமுக்கு, அமைதி முகாமுக்கு தலைமை ஏற்கிற அந்த பொறுப்பு பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே அந்த ஐரோப்பிய ஒன்றியம் என்பது ஒரு முற்போக்கான ஒன்றியமாக செயல்படும். நம்ம ஊர்ல மூணு மொழி கொள்கை எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம்ல, அவங்க 26 நாடுகள் சேர்ந்து 25 மொழிகளை ஆட்சி மொழிகளாக, நீதி மொழிகளாக, நாடாளுமன்ற மொழிகளாக வைத்திருக்கிறார். இவ்வளவு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஐரோப்பா இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கும் ருஷ்யாவுக்கும் மாறாக உக்ரைன் பக்கம் நின்று உக்ரைனுடைய இறையாண்மையை பாதுகாத்து நாட்டோங்கிறது இனி செல்லுபடியாக போகுது. அமெரிக்கா வெளியே போயிட்ட மாதிரிதான் இப்பயே.
நாட்டோலாம் தேவையில்லை, வார்சாவும் தேவையில்லை, நாட்டோவும் தேவையில்லை. வார்சா ஏற்கனவே கலைக்கப்பட்டு ராணுவ ஒப்பந்தங்கள் தேவையில்லை. எனவே வார்சா நாட்டோ இல்லாத ஒரு அமைதி சூழ்ந்த ஒரு உலகத்திற்கு வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, மிக்க நன்றி.